அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் முப்பது நாளும் ஓதக்கூடிய ஒரு துஆவையும் ஒரு திக்ரையும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரமலான் பிறை ரெண்டில் நம்ம ஓதக்கூடிய ஒரு சிறந்த துஆவும் சிறந்த திக்ரும் இருக்குது. அதை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவையும் திக்ரையும் ஓத தெரியாதவங்க ஓதுறத காதில் கேட்டுட்டாவது ஆமீன் சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து துஆவையும் அங்கீகரித்து கொடுப்பான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த துஆ என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரசூல்லா நமக்கு ஏராளமான திக்ருகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமான முப்பது திக்ருகளை தான், அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு பலனளிக்கக்கூடிய முப்பது திக்ருகளை தான் நம்ம தினமும் ஒரு திக்ராக நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் பிறை ரெண்டில் ஓதக்கூடிய திக்ரு இந்த திக்ரு தான். இந்த திக்ருகளை நம்ம அன்றாடம் ஓத முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ரமலான்லையாவது இதை ஓதுங்க, அல்லது ஓதுறதையாவது நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நமக்கு நிச்சயம் கொடுப்பான். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மி லா யன்ஃபஉ வமின் கல்பி லா யஹ்ஷஉ வமின் நஃப்சி லா தஸ்பஉ வமின் துஆஇ லா யுஸ்மஉ. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ்வே, பயனற்ற அறிவை விட்டும், பணிவற்ற இதயத்தை விட்டும், திருப்தியடையாத ஆன்மாவை விட்டும், கபூலாகாத துஆவை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இது நபி அவங்க நமக்கு கற்றுத்தந்தது. அடுத்தது தினமும் ஒரு ரப்பனா துஆவை நம்ம பார்க்கலாம். அதில் மிக முதன்மையானது அப்படின்னா அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய நமது துஆக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ அப்படின்னா அது இதுதான். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நம்ம ஒரு முறை நம்ம ஓதனா கூட அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் நமக்கு கபூலாக்குவான். இன்னும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்குவான். நம்மளுடைய அமல்களில் எதனாவது குறைகள் இருந்தது அப்படின்னாலும் அல்லாஹ் அதையெல்லாம் மன்னித்து நம்மளுடைய அமல்களை ஏற்றுக்குவான். இன்னும் நம்முடைய துஆவிற்கு பதிலையும் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ரமலான் பிறை இரண்டில் இந்த இரண்டு துஆவையும் திக்ரையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தின் காரணமாகவாவது அல்லாஹ் தாலா இந்த வருடம் முழுவதும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவிற்கு பதிலை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.